ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்காக போகிறோம். நம்ம வீட்டிலேருந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம், ஒன்றே முக்கால் மணி நேரம் ஆகும். நாங்கள் வந்துட்டு காலையிலே கிளம்பிட்டோம். ஃபங் இங்கேருந்து கொஞ்சம் லாங்காக போகிறதால சீக்கிரமாக கிளம்பிடுவோன்னு சொல்லி காலையிலே கிளம்பி டூ வீலரில் தான் போனோம். காலையிலே கிளம்பி போனதால் வந்து சாப்பிட்டு போகிற அளவுக்கு வந்து டைம் இல்லை. கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பவே சாப்பிட முடியலை. சரி போகிற வழியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். வழியில் இது வந்து பாண்டிக்கும் விழுப்புரத்துக்கும் சென்ட்ரு. வில்லியனூரில் வந்து ஒரு பேக்கரியில் போயிட்டு சரி ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம், சாப்பிடலாம் போனால் ரொம்ப டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டீ குடிக்க போயிட்டு உக்காந்துட்டோம். நாங்கள் டீ சொன்ன உடனேவே பசங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு டீ வேணாம், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதான் வந்து சின்ன பாப்பாவுக்கு ஒரு கோனும் பெரியவளுக்கு வந்து கசட்டான்னு சொல்லி வானவில் ஷேப்பில் நல்லா சூப்பராக இருந்தது ஐஸ்கிரீம் பார்க்கவே. ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. நம்மளே பசிக்குதுன்னு சொல்லி ஒரு டீயை குடிக்கலான்னு போய் கடையில் உக்காந்தா அவங்க வேறு கடையில் போட்டு கொடுத்தது இஞ்சி டீ. எனக்கு முகத்தோட ரியாக்ஷனே மாறிடுச்சு, பிடிக்கவே இல்லை டீ. வேறு வழி இல்லை, வாங்கியாச்சு. பிடிக்காத அந்த இஞ்சி டீயையும் குடிச்சிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். என்ன ஃபங்க்ஷன்னு பார்த்தீங்கன்னா வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன் தான். எங்கள் நாத்தனாரோட நாத்தனார் பொண்ணுக்கு வளைகாப்பு இன்றைக்கி. அந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்துட்டு நாங்கள் ஃபேமிலியாக வந்திருக்கோம். பெரும்பாலும் நாங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே வந்து ஃபேமிலியாக போக மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் கடை இருக்கிறதால வந்துட்டு கடையை விட்டுட்டு நம்ம எல்லாம் ஒன்றா கிளம்பி போக முடியாது. ரொம்ப முக்கியமானவங்க ஃபங்க்ஷனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி குடும்பத்தோடு ஒன்றா போகிறது.
ஆ.
நான் ஸ்டேஜில் போயிட்டு நலங்கு வச்சுட்டு வந்துட்டேன். நலங்கு வச்சதுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து இந்த கப்பு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது இந்த கப்பு, பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருந்தது. அது உள்ள வந்துட்டு வெத்தலை பாக்கு, ரெண்டு வளையல், ஒரு ஸ்வீட் ஒன்று வச்சு கொடுத்துருந்தாங்க. நம்ம என்ன தான் எவ்வளோ பாத்திரம் வீட்டில் வச்சுருந்தாலுமே கூட ஓசியில் இந்த மாதிரி கிடக்கிற பாத்திரத்துக்கு வந்து ஒரு கிரேவிங் வந்து அதிகமாக தான் இருக்குது நமக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து கிரேவிங் இருக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
லைட்டா திரும்புங்க. நீங்க அப்படியே பாருங்க.
நாங்கள் வந்துட்டு கிஃப்டெல்லாம் ப்ரெசன்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சாப்பிட வந்தாச்சு. வளைகாப்பு சாப்பாடுனாலே சொல்லவா வேணும், அந்த ஏழு வகை ஒன்பது வகையான சாதங்களோடு தான் வந்து பந்தி பரிமாறினாங்க. சாப்பாடு எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. இதில் என்ன ஒரு கஷ்டமாயிடுச்சுன்னா, நிதிலா வந்துட்டு அழுதுகிட்டு கண்ணை திறக்கவே இல்லை. நானும் என்னென்னவோ சொல்லி சமாதானம்லாம் பண்ணி பார்த்தேன், கண்ணை திறக்கவே இல்லை. இந்த மாதிரி பண்ணதே கிடையாது பாப்பா, ஏன் திடீர்னு அந்த மாதிரி அழுதுகிட்டு கண்ணை திறக்கலன்னு தெரியல.
எங்க அவரு? அவ.
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து வெளியே மண்டபத்துக்கு வெளியே உக்காந்து ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு ஒரு மீட்டிங் போட்டாங்க எல்லாரும். சும்மா அப்படியே உக்காந்து காற்று வாங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த மீட்டிங்கில் என்ன பேசி முடிவு பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, வந்ததே இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் எல்லோரும் எப்போ ஒன்றா வந்து ஃபங்க்ஷனுக்கு வருவோம் அப்படின்னு தெரியல, பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பீச்சுக்கு வந்து எல்லாம் ஃபேமிலியோடு கிளம்பியாச்சு. முன்னையும் பின்னையுமா டூ வீலரில் வந்துட்டு நாங்கள் எல்லோரும் வந்து பீச்சுக்கு போகிறோம். ஜாலியாக போய் குளிக்க போகிறோம்.
இங்கே பீச்சுக்கு போகிற வழியில் தான் வந்து ரிலேஷன் ஒருத்தவங்களோட வீடு இருக்குதுன்னு சொல்லிட்டு, சரி அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு போனவங்க எல்லாம் மறுபடியும் ரிட்டன் வண்டியை திருப்புறோம் பாருங்கள். எல்லோரும் திருப்பிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. நிலாவை வந்துட்டு நாங்கள் எங்கள் அண்ணன் கூட அனுப்பி விட்டுட்டோம். ஏன்னா எங் எங்கள் வண்டியில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு வர இடம் பத்தலைன்னு சொல்லி நிலாவை மட்டும் அவங்க கூட அனுப்பி விட்டுட்டு நானும் நிதிலா எங்கள் வீட்டுக்காரர் நாங்கள் மூணு பேரும் எங்கள் ஸ்கூட்டியில் வந்தோம். இதுதான் வந்துட்டு கடல் மாதாவாம். கடல் மாதாவுக்குன்னே அங்கே ஒரு சிலை வச்சுருக்குறாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த மாதிரி சிலை பார்க்குறேன். நாங்கள் வந்துட்டு எல்லோரும் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து உள்ளே உக்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். பசங்கள்லாம் வந்து வெளியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னம்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், அவங்க வீட்டு விண்டோவை திறந்தா பீச் தெரியுது. அந்த அளவுக்கு க்ரியேட்டிவாக யோசித்து ஜன்னல் அந்த பக்கம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். நான் அதை தான் வந்து இவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், திறந்த உடனே அழகாக பீச் தெரியுது. எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வியூ பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் வந்து அப்படியே தூங்கி எழுந்த உடனேவே ஜன்னலை திறந்து கடல் முகத்துலேயே முழிப்பாங்க. அது அது வந்து காலையிலே வந்து மைண்டுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எதனா ஒரு கஷ்டத்தில் இருந்தால் கூட நின்று நம்ம கடல் அலையை அப்படி பார்த்துட்டே இருந்தோம்னா வந்து அந்த கவலை கூட மறந்து போகும். உங்கள் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் ஆகும்னு சொல்லுங்கள். சரி, போனதுக்காக வந்து கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அப்போ தான் வந்துட்டு மண்டபத்தில் சாப்பிட்டு வந்ததால் வந்து சரி ஆளுக்கு ஒரு வா சும்மா ஃபார்மாலிட்டிக்காக சாப்பிட்லான்னு சொல்லி எங்கள் நாத்தனார் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வா ஊட்டி விட்டுட்டே இருந்தாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு பீச்சுக்கு கிளம்பிட்டோம். இதோட இந்த வீடியோ முடியுது. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நாங்கள் பீச்சுக்கு போனதை ஷேர் பண்ணுறேன். Okay friends, bye.